நிறைய பெண்கள் சொல்கிறது உண்டு, doctor எனக்கு ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆனது, ஆனால் அதுக்கப்புறமா வந்து அந்த குழந்தைக்கு இதய துடிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அபார்ட் ஆகிடுச்சு, இல்லை அபார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு அந்த ப்ரெக்னென்சியில் 2 கோடு காமிச்சிச்சு doctor, அதுக்கப்புறமா 2 நாள் கழித்து வந்து எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த கருமுட்டை ஆரோக்கியமாக இல்லாததுனால ரொம்ப சீக்கிரமாகவே அபார்ஷன் ஆயிடுதோ, இல்லை வந்து அந்த கரு உருவாகும் பொழுது முறையாக அதனுடைய உறுப்புகள் வந்து உருவாகாமல் இருக்குது. ஸோ இதனால் நிறைய பெண்களுக்கு அடிக்கடி வந்து அபார்ஷன் ஆகிறத வந்து பார்க்குறோம். இதுவே தொடர்ச்சியாக நடக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த கருத்தரிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பயமான ஒரு விஷயமா வந்து மாறிடுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கருத்தரிக்கிறது அப்படிங்கிறது வந்து நடக்குது, ஆனாலும் அடிக்கடி அபார்ட் ஆயிடுது அப்படின்னா ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகலைங்கிறது அர்த்தம். ஸோ அதற்கான உணவு வகைகள் தான் என்னென்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, doctor எனக்கு வந்து அந்த கருமுட்டையெல்லாம் வளர ஆரம்பிக்குது, ஆனால் அது வந்து இந்த 14வது நாளோ இல்லை 18வது நாளோ முறையாக வெடித்து வந்து அது கரு வந்து வெளியே வர்றது இல்லை. ஸோ இதனால் அந்த ஓவுலேஷன் கரெக்டாகவே நடக்கிறது இல்லை. அந்த ஓவுலேஷன் நடக்காததுனால தான் வந்து எனக்கு கருவே தரிக்கலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் நான் சொல்லக்கூடிய இந்த 6 வகையான உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருமுட்டை ஆரோக்கியமான முறையில் உருவாகும். அந்த உருவாகக்கூடிய கருமுட்டையுமே வந்து ரொம்ப ஒரு, அதாவது கருவை தரித்து அது முறையாக வந்து உறுப்புகள் வளர்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆரோக்கியமான ஒரு கருமுட்டையாக வந்து இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்னலாம் முதல்ல தேவை அப்படின்னா, நம்ம உடலுக்கு வந்து ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். அந்த காலகட்டத்தில் LH hormone, FSH hormone, இந்த 2 ஹார்மோனும் அளவில் வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய தைராய்டு ஹார்மோன்ஸும் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த கருமுட்டை உருவாகிறதுக்கு தேவையான நல்ல புரோட்டீன் வகையான உணவுகளும் நல்ல ஃபேட் வகையான உணவுகளும் நமக்கு வந்து தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. நமக்கு உடலுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரிஷன்ஸும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நமக்கு தேவை. ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த 6 வகையான உணவுகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 6 வகையான உணவுகளையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கருமுட்டை கரெக்டான சமயத்தில் வெடித்து அது வந்து கருத்தரிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி அந்த தரிச்ச கருவுமே வந்து உங்களுக்கு முறையாக வளர்ச்சி அடைந்து ஒரு ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்குற அளவுக்கு அது வந்து நல்ல திடகாத்திரமான ஒரு கருமுட்டையாக வந்து இருக்கும். ஸோ முதல்ல என்ன வகையான உணவுகள் எடுத்துக்கணும்னா, ஸோ நல்ல அதிகமான புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ எதுக்காகனா இந்த ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக நம்ம உடம்புல இருக்கணும். அதே மாதிரி கருமுட்டை அப்படிங்கிறது புரோட்டீன் அண்ட் ஃபேட்னால உருவானதான். ஸோ அப்போ நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதற்கு நம்ம வந்து வேக வச்ச கருப்பு கொண்டைக்கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாட்டுக்கோழி முட்டை வந்து எடுத்துக்கலாம். அசைவம் சாப்பிடாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா பன்னீர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பச்சை பயிறு வந்து வேக வச்சு வந்து எடுத்துக்கலாம். இந்த வகையான உணவுகளை வந்து கண்டிப்பாக அந்த ஓவுலேஷன் நடக்கக்கூடிய 12வது நாள்லேருந்து 18வது நாளுக்குள்ளே நம்ம வந்து ரெகுலராகவே வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு ஆரோக்கியமான கருமுட்டையும் அதே மாதிரி அந்த ஹார்மோன்ஸும் நமக்கு வந்து ப்ராப்பராக வந்து சப்போர்ட் ஆகும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியான ஃபேட் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஹெல்த்தியான ஃபேட் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவகாடோ வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து கோகனட் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை வந்து துருவன தேங்காயை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா துருவன தேங்காய் அப்படிங்கும்போது அதில் நல்ல ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்கிறதுனால அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் வந்து காலையில் வெறும் வயிற்றுல நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கருமுட்டை உருவாகிறதுக்கு தேவையான ஹெல்த்தியான ஃபேட் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நம்ம நல்ல ஃபேட் அப்படிங்கிறது கீயும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உருக்குன நெய் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது doctor, ஸோ எனக்கு வந்து ஃபேஸ்லாம் நிறைய பிம்பிள்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், செரிமான கோளாறு வந்து இருக்கக்கூடிய நபர்களும் நம்ம கீ வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த உணவுப் பொருட்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபேட் வந்து கிடைக்கும். அதன் மூலமாக ஆரோக்கியமான கருமுட்டை வந்து உருவாகும். மூன்றாவதாக நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த கருமுட்டை அப்படிங்கிறது வந்து ஒரு குறைபாடு இல்லாமல் அதே சமயத்தில் ஒரு முழு கருவையும் உருவாக்குற அளவுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ அதற்கு நீங்கள் நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நெல்லிக்காய் வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை தேனில் ஊற வச்சு நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம். மாதுளம் பழம் வந்து நல்ல நாட்டு மாதுளம் பழம் வந்து விதை இருக்கக்கூடிய மாதுளம் பழமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். பீட்ரூட் வந்து நம்ம பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சூப் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். ஸோ இந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம அந்த ஓவுலேஷன் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக நல்ல ஜிங்க் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். இந்த துத்தநாக சத்து அப்படிங்கிறது வந்து அந்த கருமுட்டை வந்து உருவாகக்கூடிய அந்த ப்ராசஸை வந்து இது சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த ஜிங்க் சத்து அப்படிங்கிறது நட்ஸில் வந்து நிறையா இருக்குது. முக்கியமாக வந்து சூரியகாந்தி விதைகள், பூசணி விதைகளில் இந்த ஜிங்க் சத்து நிறையா இருக்குது. அதே மாதிரி கடல் சார்ந்த சின்ன சின்ன மீன்கள்லையும் இந்த ஜிங்க் சத்து வந்து நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன மீன்களையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நட்ஸ் வகைகள் வந்து எல்லாமே நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கலாம். கடைசியாக மெக்னீசியம் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ எதனால் மெக்னீசியம் சத்து அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மன அழுத்தமும் வந்து கொஞ்சம் இருக்கும். அதிகமாக கோபப்படக்கூடிய ஒரு நேச்சரோ இல்லை வந்து பதட்டப்படக்கூடிய ஒரு நேச்சரோ வந்து இருக்கும். ஸோ அதனால் மெக்னீசியம் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்கும், மைண்டும் நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஸோ அதற்கு நீங்கள் டார்க் சாக்லேட்டு ஒரு 10 கிராம் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நட்ஸ் வகைகளும் வந்து எடுத்துக்கலாம். இதில் மெக்னீசியம் சத்து அதிகமாக வந்து இருக்குது. கடைசியாக நீங்கள் தண்ணீர் நிறைய வந்து குடிக்கணும். ஸோ இதுதான் அந்த ஆறாவது முக்கியமான ஒரு அட்வைஸு. ஸோ அதாவது என்னென்னா தண்ணீர் நிறையா நீங்கள் குடிச்சிங்கன்னா தான் அந்த ஓவுலேஷன் டைமில் உங்களுடைய கர்ப்பவாய் பகுதியில் மியூக்கஸ் செக்ரேஷன் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ மியூக்கஸ் செக்ரேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த விந்தணுக்களை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கருமுட்டையை வந்து சந்திக்க வைக்கிறதுக்கு அந்த சர்வைக்கல் மியூக்கஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். அதே மாதிரி நல்ல நீர் காய்கறிகள் இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதாவது புடலங்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரியான காய்கறிகளையும் இந்த காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நம்ம 3 லிட்டராவது தண்ணி குடிக்கணும். அது ஜீரா வாட்டரா மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இல்லை வந்து வெந்தயம் ஊற வச்சு தண்ணீர் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் நம்ம இந்த காலகட்டத்தில் அதிகமான அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கும் போது தான் நம்ம சர்வைக்கல் மியூக்கஸ் அப்படிங்கிறது ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த 6 வகையான உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது தான் நம்மளுடைய கருமுட்டை வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். அதே மாதிரி கருத்தரிக்கிறதுக்கு ஏதுவாக ஹார்மோன்ஸும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக வந்து இருக்கும். இது கூட நீங்கள் அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய காலகட்டத்தில் கல்யாண முருங்கையோட சாறு இல்லை வந்து ஸ்ரீகேர் thailam வகையான மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கருமுட்டை கரெக்டாக உருவாகி அது வந்து கர்ப்பப்பைக்குள்ளே போய் பொதிகிற அளவுக்கு நம்ம கர்ப்பப்பையை வந்து கரெக்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணும். ஸோ அந்த மாதிரி பொதியும் பொழுது தான் அந்த கருவுக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இயற்கையான முறையில் ஆரோக்கியமாக நீங்கள் கருத்தரிக்கலாம். அடிக்கடி எனக்கு கருச்சிதைவு ஆகுது, அதே மாதிரி எனக்கு ப்ரெக்னென்சி ஒரு 2 கோடு காமிச்சிடுச்சு, ஆனால் அதுக்கப்புறமா வந்து எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, இல்லை என்னோடய ஃபேமிலியிலே இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, நான் வந்து ஆரோக்கியமான முறையில் கருத்தரிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பெண்கள் நான் சொன்ன இந்த 6 வகையான உணவுகளை கண்டிப்பாக உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட அந்த மாதவிடாய் காலகட்டத்தில் ஸ்ரீகேர் வகையான தைலங்கள் எடுத்துக்கும் பொழுது கர்ப்பப்பை நல்லா கிளென்ஸ் ஆகி கருவை வந்து தாங்குகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு அது ஒரு பெட்டு மாதிரி வந்து ரெடி ஆகும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இயற்கையான முறையில் வந்து கருத்தரிச்சுக்கலாம். இன்றைக்கி ஆரோக்கியமான முறையில் கருத்தரிக்கிறதுக்கு அந்த ஓவுலேஷன் பீரியடில் என்னென்ன உணவுகள்லாம் வந்து சாப்பிடலாம், அதே மாதிரி கர்ப்பப்பையை வந்து சுத்தம் பண்ண வேண்டியது எந்த அளவுக்கு அவசியம், இந்த இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 3ஆம் வாரம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை திருவண்ணாமலையிலும், 13ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 16ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 999 4244111. Acharya doctor Sri Varma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.